அவர்களே, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம். தேர்தலுக்கு அப்புறம் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த செய்தியாளர் சந்திப்புடைய நோக்கம் என்னென்னா, நாட்டிலே தேர்தல் பிரசாரத்திலே காங்கிரஸ் கட்சி பேசக்கூடிய அவதூறுகளையும் நம்முடைய ஐயா மோடி அவர்கள் அவர்களை பற்றி விமர்சித்திருக்கின்ற செய்தியை பற்றி தான் உங்களோட பேச போகிறோம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எதுக்காக தப்பு தப்பாக இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை ஆட்சி பொறுப்பில் இருந்த காங்கிரஸ் இது போன்ற திட்டங்களையோ அறிக்கைகளையோ செய்திருக்கலாம், முடித்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த தேர்தல் நேரத்திலே பல கட்டங்களாக நடக்கும் என்ற தேர்தல் நேரத்திலே மைனாரிட்டி முஸ்லீமுடைய வாக்குகளை பெறுவதற்காக தவறான செய்திகளை வெளியிட்டு செயல்படுத்த முடியாத காரியங்கள்லாம் எடுத்து சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதை விளக்கிறதுக்கு தான் இந்த செய்தியாளர் கூட்டம். காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த நாட்டினுடைய சொத்துக்களை பிரித்து எல்லாருக்கும் பங்கிடணும்னு சொல்கிறாங்க. இது நடக்க முடியாத காரியம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்த நேரத்தில் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுத்து நடந்த பல மாநிலங்களில் பல்வேறு விதமான தோல்விகள் நடந்திருக்கிறது, அது ஒரு பக்கம். மதவாதத்தை வைத்து அரசியல் பண்ணுறது ஒரு பக்கம். காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வருகின்ற வரை என்ன நடந்தது, இருபத்தி ஆறு நாளிலே என்ன இருக்கிறது? முஸ்லீம்களுக்கு உண்மையிலே உதவணும்னு சொன்னால் அதுக்கு வேறு வழி இருக்குது. காஷ்மீரத்தில் இந்துக்கள் எப்படி அவமதிக்கப்பட்டார்கள், எப்படி தண்டிக்கப்பட்டார்கள், சொத்துரிமை இருந்தார்கள், வாழ்வுரிமை இருந்தார்கள். அப்போல்லாம் வாய்மூடி மௌனமாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு மட்டும் ஏன் அதை பற்றி பேசாமல் வேறு எந்த சப்ஜெக்டை பேச, ஏதோ வந்து பிஜேபி மைனாரிட்டிகளுக்கு முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் போலவும் இவர்கள் மட்டுமே அதை செய்பவர்கள் போலவும் ஒரு காட்சி தருவது பேசுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கி சாம் பிட்ரோடா யார்? சோனியா காந்தியுடைய குடும்ப நண்பர். அவர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவில் இருக்கிற திட்டம் போல் இந்தியாவில் செயல்படுத்தணும், மக்களுக்கு அதிகமான செல்வந்தர்களுக்கு வரி போடணும், குழந்தைகளுக்கு நம்முடைய வாரிசுகளுக்கு சொத்து போய் சேரக்கூடாது, அப்படி சேரணும்னா அதுக்கு வரி போடணும், எல்லாம் பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறார். இதெல்லாம் கனவுல கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டாண்டு காலமாக இறையாண்மை பின்பற்றி வருகிற இந்த நாட்டிலே இந்தியர்கள் தாங்கள் சம்பாதித்த சொத்துக்களை தன் குடும்பங்களுக்காக வைத்திருக்கின்ற சொத்துக்கள் மீது தேவையற்ற வரியை விதிப்பதோ, தாய் தந்தையர் மறைந்த பிறகு வாரிசுகள் அதை அனுபவிக்க கூடாது, அப்படி அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு நிறைந்த வரி கட்ட வேண்டும். அமெரிக்கா வேறு, இந்தியா வேறு. அமெரிக்காவில் இருக்கிறது இந்தியாவில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்கன்னா அது ஏற்கனவே கண்டிச்சிருக்கணும். இவங்களுடைய உள்கட்சி கொள்கை தான் அவர் பேசுகிறார். அடுத்து அப்படி மன்மோகன் சிங் எல்லாத்துலேயும் முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்குன்னு பேசுகிறார். ஓபிசி கோட்டாவில் முஸ்லீமை கொண்டு வந்து இணைக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு திட்டங்களாகும். மைனாரிட்டிகளுக்கு எந்த விதமான எதிர்ப்பை யாரும் சொல்லவில்லை. ஆனால் இவங்க தான் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சாம் பிட்ரோடா சொன்னது, மன்மோகன் சொன்னது இதெல்லாம் போட்டோம். ராகுல் காந்தி பேசுறது மிகப்பெரிய தவறு. அவர் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கார். ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் கலைச்சிருவோம், எல்லா வருமானத்தையும் எடுத்துருவோம், எல்லாருடைய இருக்கக்கூடிய செல்வத்தையும் எல்லா சொத்துக்களையும் பிரித்து கொடு பிரித்து கொடுங்கன்னு நடக்காத காரியம். உள்நாட்டு போர் தான் வரும். அதை புரிஞ்சு அவர் பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறான்னு தெரியாது. இந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸை பற்றி அவர் சொல்கிறதெல்லாம் நடக்காத காரியம். எப்படி சொத்துக்களை யாருக்கு யார் பிரித்து கொடுப்பது? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற சொத்தை அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டு சட்டம் போட்டு ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் சமமாக பிரிச்சணும்னு சொல்கிறதோ இல்லை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு நடக்காத காரியம். போய் இவங்களாம் பாகிஸ்தானில் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன பாடுபடுறாங்க, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ஏதோ இந்தியாவில் வந்து மைனாரிட்டி ஓட்டை வாங்குறதுக்கு தப்பு தப்பாக பிரச்சாரம் பண்ணுறது எப்போவுமே மைனாரிட்டிகளை நைஸ் பண்ணி ஓட்டு வாங்குற வேலை தான் செய்கிறாங்க. மைனாரிட்டிக்காக தனியாக ஒரு சட்டம் கொண்டு வந்து தேவையில்லாத ஒரு கோட்டா வச்சாங்க. அது எந்த கோர்ட்லேயும் நிற்கல, ஆந்திராவில் நிற்கல, கர்நாடகாவில் நிற்கல. இப்போ ஓபிசி கொடுக்கப்பட்டிருக்கிறத மைனாரிட்டியை சேர்த்தணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. எஸ்சி எஸ்டி my OBC அணிகளை எல்லாம் ஓரம் தள்ளிட்டு மைனாரிட்டிக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லாத்துலேயும் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு புதிய புரியாத புதிர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம். இதை பயன்படுத்தி அரசியலில் வாக்கு பெறுவதற்காக காங்கிரஸும் இந்தியா கூட்டணி செய்கின்ற இந்த முயற்சி நம்ம நாட்டில் எடுபடாது. இது ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் செய்யலை? ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் காஷ்மீரத்தை காப்பாற்ற முடியல? ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஓபிசி கோட்டாவோ மற்ற கோட்டாக்கோ எதிர் சொல்லாமல் அன்னைக்கு சும்மா இருந்துட்டு இன்னைக்கு தேர்தல் ஓட்டுக்காக தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து தான் நம்ம தலைவர் தெளிவாக பேசிட்டு இருக்கார். மோடி சொன்னதில் எந்த விதமான தவறும் இல்லை. காங்கிரஸ் குற்றமாக சொல்லுகிறது, தவறாக சொல்லுகிறது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்திய இறையாண்மைக்கு அது எதிரான ஒன்றுன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதான் மோடி ஐயாவும் சொல்றார். இதில் எந்த விதமான புதிய புதிய புரிதல் ஒன்றுமே இல்லை. இந்த நாட்டில் எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமைகளும் கொடுக்கணும் எடுக்கணுன்றதுல பிஜேபிக்கு மாற்றுப்பட மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வெறும் மைனாரிட்டிகளுக்கு மட்டுமே ஒரு அரசாங்கம் இயங்க வேண்டும், மைனாரிட்டிகள் மட்டுமே ஒரு சட்டம் கூற வேண்டும், மைனாரிட்டிகளுக்காக தனி செல்வாக்குள்ள ஒரு சட்டங்கள் ஏற்ற வேண்டும் சொன்னால் இது காஷ்மீர் அல்ல. காஷ்மீர் தான் அப்படி தான் மைனாரிட்டிகளுக்காக தனி சுதந்திரம் கொடுத்து தனி சட்டத்தை வச்சு இந்துக்களை ஓரங்கட்டி இந்து மக்களை அங்கே அனுமதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்தியா பூரா அந்த மாதிரி கொண்டு வரணும் நடக்க நடக்கக்கூடிய காரியமாக நடக்க முடியாத காரியம். ஜாதி வாக்கெடுப்பு ஜாதி வாக்கெடுப்பு ரைட்டு நடந்துட்டோம். ஆனால் அதை வச்சு வெளுத்து சொத்தை பிரிக்கிறது வரியை பிரிக்கிறது நடக்காத காரியம். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு ஜாதிக்கு இவ்வளோ தான் சொத்து இருக்கணும், இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட குடிமகனுக்கு இவ்வளோ இதுக்கு மேலே சொத்து இருக்கக்கூடாது, இங்கே ஒரு வீடு அங்கே ஒரு வீடு இருந்தால் ஒரு வீடு அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும், அதை எடுத்து அரசாங்கம் மற்றவங்களாம் பங்கிட்டு கொடுக்கணும், என்ன நடக்கும்னு நினச்சி பாருங்கள். உங்களுக்கே ஒரு நாலு வீடு இருந்தது, ரெண்டு வீடு இருந்தது, ஒன்று மட்டும் நீங்கள் வச்சுக்கின்னு இன்னொன்று நாட்டுக்கு கொடுத்தா நடக்காத நடக்க முடிய காரியமா? அது நடக்காத காரியம். இதையெல்லாம் மைனாரிட்டிகளை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்காக அவங்க செய்யக்கூடிய காரியம். அதை பத்திரிகைகள் மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆக காங்கிரஸ் செய்வது ஜாதி அரசியல் செய்வது, மத அரசியல் செய்வது விட்டுவிட்டு இந்த நாட்டுடைய ஏராண்மைக்கு, இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஜாதிக்காக ஓட்டு கேட்கறது, இந்த மதத்தை பயன்படுத்தி அரசியல் நடத்துறதுலாம் காங்கிரஸுடைய சித்து விளையாட்டுகள். மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், பிஜேபிக்கு ஓட்டு போடுவது, பிஜேபி ஐயா மோடி தலைமையில் ஆட்சி வரப்போகிறது. இந்த சித்து விளையாட்டுகள்லாம் ராகுல் காந்தி இதை இப்போட நிறுத்திக்கணும். காங்கிரஸுடைய சாம்பிட்டோட சொல்லு ஜெயராம் ரமேஷ் இன்னைக்கு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கார். இவர்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அன்னைக்கே இது மாதிரி எதுவும் பேசலை. அன்னைக்கே பார்லிமெண்ட்டில் இதுக்காக சட்டம் கொண்டு வரல. அன்னைக்கு செஞ்சிருக்கலாமே. பத்து வருஷம் இந்த ஆட்சியில் திமுக தானே கூட இருந்தது, இவங்க இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே. இன்னைக்கு தேர்தலில் ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் தேர்தல் போகும்போது இதெல்லாம் பேசுறது ஏ ஒப்புக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதைத்தான் நாங்கள் இருக்கிறோம். நீ எது வேணாலும் பார்லிமெண்ட்டில் பேசு, முடிஞ்சால் சட்டத்தை கொண்டு வா, மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வா. அதை விட்டுட்டு மைனாரிட்டிகளை அதை முன்படுத்தி அவங்களுக்கு மட்டும் இந்த அரசாங்கமும் பிஜேபியும் தவறான வழியில் கொண்டு போகுதுன்னு சொல்கிறது தவறான ஒன்று, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்பு. அவங்க சொன்னதெல்லாம் இங்கே ஆங்கிலத்தில் இருக்குது, உங்கள்கிட்ட காப்பி கொடுக்குறேன், நீங்களே படித்து பாருங்கள். இது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இல்லை மைனாரிட்டிக்கு என்ன இங்கே வாக்குரிமை கொடுக்கலையா? மைனாரிட்டிக்கு இங்கே என்ன சொத்துரிமை கொடுக்கலையா? மைனாரிட்டிகளுக்கு எல்லா விதமான தனியார் துறையிலும் அரசாங்க துறையிலும் இவ்வளோ கோட்டா முஸ்லீம்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும்னு சொல்கிறது ஒரு மத அரசியல். அதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்தராமையா சொல்கிறாரு, எல்லாத்துலேயும் வந்து அவங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு கொடுன்னு கேட்குறாரு. அப்போ வந்து ஒவ்வொரு மதமும் தனியாக கேட்டால் என்ன ஆகும்? முஸ்லீம் மதத்துக்கு இவ்வளோ ஓட்டு, இவ்வளோ பங்கு, கிறிஸ்துவ மதத்துக்கு இவ்வளோ பங்கு, அப்போ இந்து மக்களுக்கு பங்கு. இதெல்லாம் வந்து மத அரசியலை தூண்டுவது, ஜாதி அரசியலை தூண்டுவது. காங்கிரஸ் தவறான பாதையிலே செல்கிறது என்பதை சொல்வதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இதை நீங்கள் மக்களுக்கு தெளிவாக எடுத்து செல்ல வேண்டும். தவறு செய்பவர்கள் காங்கிரசும் காங்கிரஸ் கூட்டணியும். அதை எதிர்த்து பேசுவது, நியாயமாக பேசுவது ஐயா மோடி. அதை நீங்கள் மக்களிடத்திலே இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நீங்களும் நினைச்சு பாருங்கள், இதெல்லாம் செய்யக்கூடிய காரியமாக நடத்தப்படக்கூடிய வேலையா என்பதை நினைத்து பாருங்கள். சுதந்திர நாட்டில் எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எல்லாருக்கும் உரிமை இருக்குது, எல்லாரும் சம்பாதிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் தனியாக ஒதுக்கி அவங்க மட்டும் ஐஎஸ்ஸாக சம்பாதிக்கணுன்றது மிகப்பெரிய தவறு. இங்கே ஐயா மோடி பேசும்போது ராஜஸ்தானில் சொன்னார், இப்போ வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்குன்னா ஒரு குடும்பத்தில் ஒரே பிள்ளை இருக்கிறவனை சொத்தை எடுத்து பத்து பிள்ளைக்கு பிரித்து கொடுக்க நடக்கிற காரியமா முடியுமா? அவங்கவுங்க அவங்களுடைய குடும்ப கட்டுப்பாடோ அவங்கவுங்க குடும்பத்தை வளர்த்துக்கிறது அவங்க வேலை. அடுத்தவன் சம்பாரிச்சிருக்கான்னு பிடிங்க, அடுத்த வீட்டுக்காரனை கொடுக்க முடியாதுல்ல. அதான் அவர் சொல்கிறார். இது இந்த இது வந்து இந்த மத அரசியலை உண்டாக்குறது மிகப்பெரிய நாட்டுக்கு ஆபத்து, இந்தியனுக்கு ஆபத்து. இதை செய்யக்கூடாதுன்னா ஐயா மோடி தெளிவாக சொல்லியிருக்கார். ஆனால் அந்த பத்து பிள்ளைங்களை வச்சிருக்கவங்களுடைய ஓட்டுக்காக காங்கிரஸ் கட்சி இப்படி பேசிகிட்டு இருக்கான். இது தப்புன்னு நாங்கள் சொல்கிறோம். இதுக்காக எந்த மதத்தையும் நாங்கள் புண்படுத்த விரும்பலை. இன்னொரு மதத்துக்காரன் இருக்கிற சொத்தை எடுத்து இன்னொரு மதத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தவறு தானே.
ஆக மொத்தம் இப்போ வந்து அதிகமாக பிள்ளைங்க வச்சுருக்கவங்க முஸ்லீம்னு காங்கிரஸ் நினைச்சாங்கன்னா அப்போ இந்துக்களுடைய சொத்தை எடுத்து முஸ்லீம் கொடுக்குறதா, இல்லை இந்துக்களுடைய வருமானத்தை எடுத்து மைனாரிட்டி கொடுக்குறதா? இது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஜாதி மத அரசியலை இத்தோடு இந்த நாட்டிலே காங்கிரஸும் தேசிய அவருடைய என்டிஏ கூட்டணி நிறுத்திக்கலைன்னு சொன்னால் இனி நடக்க போகிற எல்லா தேர்தலும் அவர்கள் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவாங்க. இதை செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த நாட்டிலையுமே ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ கிறிஸ்டியன் அதிகமாக இருக்கான் ஒரு நாட்டில், இத்தாலியில் இருக்கான், ஃப்ரான்ஸில் இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான்னா கிறிஸ்டியனுடைய சொத்தை எடுத்து மைனாரிட்டியில் இந்துக்களுக்கு கொடுத்துட முடியுமா? இல்லை அந்த அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரே சட்டம் போட முடியுமா? முடியாது. அங்கே இருக்க வெள்ளைக்காரன் தான் முதல்ல வேலை கொடுக்குறான், இல்லாத இடத்துல தான் இந்தியாவில் இருக்கிறவன் வேலை கொடுக்குறான். அதெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு கொடுக்காத, எல்லாம் இந்தியாவிலேருந்து இருக்க வர்றவனுக்கு கொடுன்னு சொல்ல முடியுமா? இல்லை அங்கே இருக்கிற இந்தியன்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியும்? அந்த மாதிரி வேலை வாய்ப்பிலும் வருமானத்திலும் சொத்து பகிர்விலும் அரசாங்கம் இந்த மாதிரி கொள்கையில் தடையிடக்கூடாது. அவன் சம்பாதிக்கிறது அவன் குடும்பத்துக்கு வைக்கணும். அவனுக்கு குடும்பத்தில் பிரித்து வாரிசு கொடுக்கும்போது வரி போடுன்னு சொல்கிறது அமெரிக்கா நடைமுறை இருக்கிறது வந்து இந்தியாவில் செய்ய முடியுமா? முடியாது. ஏற்றுக்கொள்வார்களா? எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க. அதை தெளிவாக மக்களிடத்த காங்கிரஸ்காரர் செய்யறது மிகப்பெரிய தப்பு என்பதை நீங்கள் எடுத்து சொல்லணும். அதுக்காக தான் இந்த கூட்டம். வேறு ஒன்றும் இல்லை. தேர்தல் நேரத்தில் நீங்கள்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, என் கூட்டணி சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது தேர்தல் வெற்றி விழாவில் பெரிய அளவில் கொண்டாடலாம். எங்களுக்கு புதுசாக வந்து உரிமை வாங்கி கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. இது நடக்கிற காரியமா? மத அரசியல் யார் தூண்டுறா? ஓட்டு வங்கிக்காக என்டிஏ கூட்டணி தான், இது இந்தியா கூட்டணி தான் தூண்டுது. என்டிஏ கூட்டணி அதை பேசவே இல்லையே. நாங்கள் எல்லா மதத்துக்கும் சமமானவங்க, எல்லா ஜாதிக்கும் சமமானவங்க நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அவங்க தான் குறிப்பிட்ட ஒரு மதத்தை சொல்லி அந்த மதத்துக்கு ஏதோ தீங்கிழைத்தது போலவும் அந்த மதத்தை இவங்க தான் காப்பாற்றுறது போலவும் பேசுகிறாங்க. நான் தான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்களா? அன்னைக்கே இந்த முடிவெல்லாம் எடுக்கல, அன்னைக்கே அதை செயல்படுத்த முடியல. இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும், மோடி ஐயா பேர் களங்கம் உண்டாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சித்து விளையாட்டை வந்து காங்கிரஸும் கூட்டணி செஞ்சிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய தவறு, கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள முடியும்.
தேர்தல் ஆணையத்தில் இது குறித்து முறையீடு, இது இது சம்மந்தமாக முறை
தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தேர்தல் ஆணையத்தை போயிருக்காங்கல்ல, தேர்தல் ஆணையம் என்ன முடிவு சொல்லுதோ பார்ப்போம்.
நேற்றிருந்து
நம்மளே பாருங்கள்.
நேற்றிருந்து சமூக வலைதளத்தில் லேப்டாப் பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம்னு போடுறாங்க. அதை ஃபேக் பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் அப்படின்னு போட்டு
லேப்டாப்
அப்படின்னு சொல்லி ஒரு ராங் இன்ஃபர்மேஷன்
அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறாங்க. ஒரு ஹியூமர்.
இல்லை, ஒருத்தர் சொல்லுங்கள்.
சமூக வலைதளத்தில் நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராங் இன்ஃபர்மேஷன், அதை பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம், லேப்டாப் லேப்டாப் திட்டம்னு சொல்கிறாங்க.
லேப்டாப் வழங்கும் திட்டம்னு
அது வந்து உண்மையா?
அவர் லேப்டாப் போகிறாங்கன்னா திட்டத்திலே சொல்லியிருப்போமே.
இல்லை, அது வந்து இதில் வாட்ஸ்அப்பில்
ம் அது மாதிரி ஃபேக்காக ஒன்று போயிட்டுருக்கு. அது.
ஓப்பன் பண்ணால் சமூக வலைதளத்தில் இதை அவருக்கு எதிராக தான் பண்ணிட்டு இருப்போம்.
இல்லை இல்லை அப்படி ஒன்று வந்துட்டு இருக்குது
அப்படி ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பிரதம மந்திரி லேப்டாப் வழங்கும் திட்டம்
அது உங்களுக்கு லேப்டாப் வேணும்னா இதில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி.
இல்ல, அதுக்குள்ள ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இதுதான் வருமே தவிர நம்மளுடைய நாட்டுடைய எதுவுமே வராது.
அப்படி வந்து ஒரு
பிரைம் மினிஸ்டர் எங்கேயும் அந்த மாதிரி சொல்லலையே, நீங்கள் தான் சொல்லுங்க.
அதுதான் சொல்லலை, அந்த மாதிரி பரவிட்டு
இல்லை,
பட் ஆனா அது
இருக்கு.
அவர் பேரை வச்சு போயிட்டு இருக்கு.
பாஜக மூலியமா அப்படி ஒரு பரப்பு.
பேரை
அது மாதிரி அவர் சொல்லவே இல்லை. அவர் சொல்லியிருந்தால் தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருப்பார்.
கட்சிக்கு அவதூறு கட்சிக்கு அவதூறு பண்ற விதத்துல அந்த மாதிரி பரப்பிடுறாங்க.
இப்ப நடந்து முடிந்த தேர்தல்ல எல்லாமே வந்து திமுக கூட்டணி வெற்றின்ற மாதிரி போய் எல்லாம் முதல்வர்கிட்ட
பா ஏப்பா கொஞ்சம் பேசுறீங்க, சும்மாவே இருக்க மாட்டீங்களாப்பா?
எல்லாம் முதல்வர்கிட்ட போயிட்டு வாழ்த்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ திமுக கூட்டணி அவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வையில நடந்து முடிந்த தேர்தல் எப்படி இருக்கு?
நடந்து முடிந்த தேர்தலில் பிஜேபி கூட்டணி இங்கே வெற்றி பெறும், தவறு அதில் வேறு வேறு கருத்துக்கே இடமில்லை. நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். அதான் மௌன புரட்சி. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் அதான் நடக்க போகுது. நீங்கள் அதுக்காக தான் நான் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டேன், ஒரு நாள் என் கூட சுற்றுப்பயணம் வாங்கன்னு. யாரும் வரமாட்டேன்ட்டு. அப்படி போயிருந்தீங்கன்னா வந்திருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அதாவது வெளியில் தெரியாமல் இருந்தாலும் கூட இளைஞர்களும் பெண்மணிகளும் அதிகமாக பிஜேபிக்கு தான் வரும். இதுதான் உண்மை. அவங்க தேடி தேடி போட்டிருக்காங்க. அது ஏன்னா என்ன நினச்சாலும் ரெண்டு கட்சிகள் ஆண்டது போதும், நம்ம ஒரு புதிய ஆட்சியை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தான் இதை செய்கிறாங்க. நீங்கள் போய் ஸ்டாலினை சந்திச்சு பற்றி கேட்குறீங்களா? இவங்கெல்லாம் சரி நாங்களாம் ஒழுங்காக வேலை பார்த்துட்டோம் தலைவரே, அதனால் ஜெயிக்கிறது தோக்கிறது காங்கிரஸ் தலைவருதுன்னு சொல்கிறதுக்கு போயிருப்பாங்க. இல்லைன்னா இன்னொன்றுக்கு போயிருப்பாங்க, காங்கிரஸ்காரங்க காசே கொடுக்கல, ஆனால் அவன் கொடுத்த காசே நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம்னு சொல்கிறதுக்கு. அது உள்கட்சி விவகாரம், நமக்கு எதுக்கு? அவங்க என்னமோ போகிறாங்க, பண்ணிக்கிறாங்க, வர்றாங்க. அப்படி போகிறதானா கூட்டணி கட்சி வேட்பாளரோடலாம் போகணும். அவங்க ஸ்டாலின் இவங்க மட்டும் எதுக்கு தனியாக போய் சந்திக்கிறாங்க? அதாவது எங்கள் மேலே எந்த குற்றமும் இல்லை, நாங்கள் நீங்கள் கொடுத்த வேலையை பண்ணிட்டோம், இறைவன் கையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. வேட்பாளரோட போயிருந்தாங்கன்னா அது சரியாக இருக்கும். இல்லைன்னா அந்த கட்சி சார்பாக யாரோ ரெண்டு பேர் கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ தானே அந்த கூட்டணிக்கு மரியாதை. அதை விட்டுட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் யாராவது எங்கள் தலைவரை பார்க்க போகணும், தேர்தல் விஷயம் பேச போகணும்னா பிஎம்கே எல்லாரையும் கூட்டின்னு தான் போகணும், தனியாக இருக்காது. இவங்க ஏன் அப்படி போய் பார்க்குறாங்கன்னா இதுதான் சமாச்சாரம். நாளைக்கு எங்கள் பேரில் ஏதோ தேர்தல் ரிசல்ட் வருமா, எங்கள் பேரில் எதுவும் தப்பாக நடிச்சிடாதீங்க தலைவரை, என் மேலே ஆக்ஷன் எடுத்துடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு.
சார், நம்ம மாவட்டத்தில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மாவட்ட செயலாளர் ரெண்டு பேரும் தூக்கி வைக்கிறீங்க, அது என்ன
அது எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
அது கட்சி நிர்வாகம், கட்சி மேலிடம் அதை பார்த்துக்கும். அவங்க எதுக்கு எடுத்தாங்க, இவங்க எதுக்கு என்ன பண்ணாங்கன்றது தெரியாது. அதை கட்சியில் போய் உள்கட்சியில் அவங்க பேசிக்குவாங்க. அந்த உள்கட்சி விவகாரத்தை நான் தலையிட விரும்பலை.